நம்ம இந்த சீரீஸ்ல V D R ஜோதிட புதையலுங்கிற தலைப்புல சில ஜோதிட டிப்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்கோம். பொதுவா திதியை வச்சு விதியை மாத்தலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. திதியை நம்ம வந்து தொடர்ந்து பயன்படுத்திட்டே இருக்கோம், இயக்கிட்டே இருக்கோம்னா நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய டெஸ்டினி ஏதாவது ஒரு நெகட்டிவ் கர்மாவா இருந்தா அது நிச்சயமா மாற்ற முடியும். அப்ப திதியை வந்து நம்ம எப்படி ஆக்டிவேட் பண்றது அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கும். பொதுவா யாராவது ஒருத்தர் சஷ்டி திதியில பிறந்திருக்காங்க, சஷ்டி திதியில பிறந்து அவங்களுக்கு ஆறாம் பாவம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். சஷ்டி திதியில பிறந்து ஆறாம் பாவம் ரொம்ப பலமா இருந்ததுன்னா அவங்க சத்ரு சம்ஹார ஹோமத்துல கலந்துக்க கலந்துக்க மிகப்பெரிய வெற்றியை வந்து அடைவாங்க. ஆறாம் பாவங்கிறது நிலையான உத்தியோகத்தை கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி சஷ்டி திதியில பிறந்து ஆறாம் பாவம் நல்லா இருக்கிறவங்கள நீங்க வேலைக்காக இன்டர்வியூக்கு போகும்போது கூட கூட்டிட்டு போனீங்கன்னா நிச்சயமா அந்த வேலை வந்து கிடைச்சிரும். அதே மாதிரி கோர்ட் கேஸ் நடந்துட்டு இருக்கு, இல்ல கடன் பிரச்சனை வேணும், கடன் பிரச்சனை வந்து இல்லாம இருக்கணும், இல்ல கடன் கேட்கிற இடத்துல கிடைக்கணும், இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் அந்த நபர்களை கூட்டிட்டு போகும்போது சக்சஸ் கிடைக்கும். இப்படி ஒரு திதியில நிறைய சூட்சமங்கள் இருக்கு. இதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நடக்கிற வகுப்புல கலந்துக்கோங்க. இந்த வகுப்பு வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு மணி நேரம் நடக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பண்ண ஆராய்ச்சி வகுப்புகள் எல்லாமே இதுல கத்துக் கொடுக்க போறேன். விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணி படிங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.